இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் நிச்சயம் பத்து மாதத்திற்குள் திராவிட முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்தவும் இந்த கூட்டத்தினால் முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி செங்கோல் அளிக்கப்பட்டதோ தமிழகத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அமரும் பொழுது அதே செங்கோல் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி தமிழகம் எங்களுடையது கூடியிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இது வாயிலிட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே அவர்கள் வல்லவர்கள் நல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம் இங்கே மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சென்னை கோட்டத்திற்கான அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஒரு மருத்துவர் ஒரு உடம்பில் ஒரு சீல் கட்டு இருந்தது என்றால் அலற அலற அதை வெட்டி சாய்க்க முடியும் அண்ணாமலை போல மயக்க மருந்து குடுத்தும் அதை வெட்டி சாய்க்க முடியும்

சொல்ல தேவையில்லை பாரதிய ஜனதா கட்சி என்றாலே இனிப்பு ஆனாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் கிரி அவர்கள் தலைமையில் வந்திருக்கும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட சகோதரிகளை நான் வணங்குகிறேன் லதா சண்முகம் தலைமையில் வந்திருக்கும் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட சகோதர சகோதரிகளை நான் வணங்குகிறேன் குமார் தலைமையில் வந்திருக்கும் என் அருமை சகோதரர் குமார் தலைமையில் வந்திருக்கும் சென்னை கிழக்கை சார்ந்த சகோதர சகோதரிகளை நான் வணங்குகிறேன் என் அருமை சகோதரர் அம்பத்தூர் பாஸ்கர் தலைமையில் என் சி நாகராஜ் அவர்கள் வணங்குகிறேன் பாலாஜி அவர்கள் தலைமையில் வந்திருக்கும் வடசென்னை மேற்கு சகோதர சகோதரிகளை நான் வணங்குகிறேன் சஞ்சீவி அவர்கள் நான் உட்பட தென் சென்னையை சார்ந்த தென் சென்னை சார்ந்த சகோதர சென்னை உட்பட்டு சொன்னால் தலைவர்கள் ஏதாவது ஒரு சென்னைக்குள் அவர்கள் அடங்குவார்கள் அதனால் அந்த பகுதியை சார்ந்த தலைவர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம் இன்றைய காலகட்டத்தில் எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் ராஜா மிக அழகாக சொன்னார்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் அத்தனை பெயரைச் சொல்லத்தான் ஆசை ஆனால் நேரத்தின் அருமை கருதி என் நெஞ்ச தாமரையில் அனைவரும் வீற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் அளவிற்கு பாராளுமன்றத்தில் புதிய பாராளுமன்றத்தில் எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத பெருமையை தமிழகத்திற்கு தந்தார்கள் அதுதான் செங்கோல் தமிழகத்தின் செங்கோல் புதிய பாராளுமன்றத்தை அலங்கரித்தது அதனால் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தை அலங்கரித்தார்கள் இங்கே நாம் வந்தவுடன் தம்பி அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்கள் எல்லாம் ஒரு செங்கோலை கொண்டு தந்தார்கள் நான் ஏற்கனவே முதல் கூட்டத்தில் சொன்னேன் அப்புறப்படுத்த வேண்டும் என்று திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற வெட்ட கேடானவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழகத்தின் அடையாளமாக இருந்த செங்கோலை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் ஆனால் நாம் ஒரு சபதம் ஏற்போம் எப்படி இங்கே செங்கோல் அடிக்கும் Tamil Adatil Vetri வட்ட இலையோடு வளரும் தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு தாமரை முக்கியம் ஏனென்றால் நமது ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் ஏன் இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள் ஆனால் நான் சொல்கிறேன் ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சபதம் ஏற்போம் பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே என்று வேண்டும் நான் உள்ளே வரும்போது உடனே எல்லாரும் கேட்கிறார்கள் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களே உங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று உங்களோடு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் என்ன சுயலம் பாருங்கள் இந்த உங்கள் நாட்டு எல்லை வந்தவுடன் உள்ளே நுழையும் முதல் பத்து பேர் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்ன போது சுபாஷ் சந்திர போஸ் சொல்வார் இந்த நாட்டின் எல்லை வந்து எதிரிலே இருக்கும் தமிழர்கள் தமிழச்சிகள் தமிழ்நாடு நமதே என்று இந்த தமிழகத்திற்கு சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் நாங்கள் என்பதை இந்த பிரகடனப்படுத்திக் கொள்கிறோம் ஏனென்றால் இந்த நாடு நன்றாக வாழ்வர வர வேண்டும் என்றால் நாடு நன்றாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் மக்களின் பிரச்சனைகள் அத்தனையும் திசை திருப்பி விட்டு இன்று சட்டமன்றத்தில் எதை பேசுகிறார்கள் மக்கள் அன்றாட பாடுபட்டுக் ஆனால் மொழி பிரச்சனை எடுக்கிறார்கள் என்றோ மறக்கடிக்கப்பட்ட இந்த மாநில சுயாட்சி பிரச்சனை எடுக்கிறார்கள் நான் கேட்கிறேன் ஏறக்குறைய பதினான்கு ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்த ஸ்டாலின் அவர்களே அப்பொழுது மாநில சுயாட்சி உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா உங்களுக்கு கண்ணுக்கு நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது எதுவுமே தெரியாது பாஜக ஆட்சி செய்யும் பொழுது எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும் என்றாலும் பரவாயில்லை பத்து பதினோரு மாதங்கள் கழித்து கோட்டையில் நம் கொட்டியில் ஏற்ற போகிறோம் அதற்காகத்தான் அவள் பயப்படுகிறார் காவிகளில் இந்த தமிழகத்தை ஆடும்போது காவிகள் தமிழகத்தை ஆட கூட்டணி அமைந்திருக்கிறது மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வலுவான கூட்டணி அமைத்து தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் குலைத்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள் நான் கேட்கிறேன் திராவிட முன்னேற்ற கூட்டணியில் அண்ணன் செல்வ பிறந்தவை துணை முதலமைச்சர் என்று போஸ்டர் நடவடிக்கை திருமாவளவன் எங்களால் கொடியேற்ற முடியவில்லை

ஏற்கனவே நான் சொல்கிறேன் சொன்னதை போல தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதுதான் நமது தாரக நிச்சயமாக நம் என்னோரின் தியாகத்தோடு நான் உங்களை கேட்டுக் கொள்கிறேன் இன்றைய தினத்தில் இருந்து ஓய்வில்லை இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழக அவர்களே தமிழ் மாடல் தமிழ் மாதிரி கூட சொல்லியது திராவிட மாடல் உள்ளத்திலும் தமிழ் இல்லை அரசியலிலும் தமிழ் இல்லை ஆனால் பொய் வார்த்தைகளுக்காக தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் உண்மையிலேயே தமிழை பாதுகாப்பதற்கு வந்திருக்கும் கூட்டம் இந்த கூட்டம் என்று சொல்லி வருங்காலம்